சிங்கத்தின் கர்ஜனையை கேட்டால் சிறுநரிகள் எல்லாம் தெரித்து ஓடிவிடும் என்பதைப் போல ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சால் சங்கி கூட்டம் அங்கே அந்த சனாதன கூட்டம். இங்கிருந்து ஒருத்தர் அண்ணாமலை, அடுத்து கெடுக்கும் அண்ணாமலை, முதுகில் குத்தும் அண்ணாமலை. பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் பீகார் சென்று அங்கிருக்கிற மக்களை சந்தித்து அங்கே உரையாற்றி வந்திருக்கிறார். இந்தியா கூட்டணியின் சார்பாக வாக்கு திருட்டுக்கு எதிரான ஒரு பரப்புரையிலே, ஒரு பேரணியிலே கலந்து கொண்டு முத்திரையை பதித்து வந்திருக்கிறார். அதை பற்றித்தான் பேச இருக்கிறோம். என்ன இருந்தாலும் அவர் தமிழகத்தின் முதல்வர். பெருமையோ சிறுமையோ நம்மை சேர்ந்தது. ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் புறக்கணித்து விட்டு, புறந்தள்ளிவிட்டு, ஒதுக்கி வைத்து விட்டு பேச வேண்டும். இங்கிருந்து ஒருத்தர் அண்ணாமலை, அடுத்து கெடுக்கும் அண்ணாமலை, முதுகில் குத்தும் அண்ணாமலை, புரூட்டஸ் ஸ்டாலின் அவர்களை பற்றி அவர் வந்து கடவுள் மறுப்பாளர். ஆமா, கடவுள் மறுப்பாளர், ராமனை திட்டியவர், பீகாரிகளை திட்டியவர்ங்கிற அந்த அனிமேஷன் செய்யப்பட்ட இட்டுக்கட்டப்பட்ட பொய் வீடியோக்களை எல்லாம் அனுப்பிச்சு வச்சு எவ்வளவோ பார்த்தார். முதுகில் குத்திய துரோகி எட்ட பண்ணி இங்கிருந்து பீகார் நண்பர்களுக்கு அனுப்பி அங்கே ஸ்டாலினுக்கு எதிராக போராட போராட்டம் நடத்த பார்க்கிறார் அவர். என்னாச்சு உனக்கு? முக முகத்துல கரிய பூசியாச்சு. ஸ்டாலின் அவர்கள் சென்றது எப்படி தெரியுமா பார்க்கப்பட்டது? பஞ்சாபியர்களுக்கு கனடாவும் அமெரிக்காவும் கனவு தேசம். அதே மாதிரி ஹரியானாக்காரர்களுக்கு, குஜராத்திகளுக்கு அமெரிக்கா, கனடா, ஐரோப்பா கனவு தேசம் என்றால் பீகாரிகளுக்கு தமிழகம்தான் கனவு தேசம். அதுதான் நிலைமை. பீகார் அப்படி வச்சிருக்கானுங்க பதினஞ்சு வருஷமா பீகாரை. தமிழகம் கனவு தேசமாக இருக்கின்ற அளவிற்கு இருக்கிறது என்றால் அங்கே இருந்து வந்திருக்கின்ற ஒரு முதல்வரை அவன் எப்படி பார்ப்பான்? தங்களுக்கு சோறு போடுகின்ற தங்களுடைய எதிர்காலம் ஒரே ஒரு வாய்ப்பு தங்களுக்கான. தமிழ்நாட்டுக்கு போனா பொழைச்சிக்கலாம், தமிழ்நாட்டுக்கு போனா அரை எட்டு சாப்பாடாவது சாப்பிடலாம், குடும்பம் மேலே வரும், பாஸ்போர்ட் தேவையில்லை, விசா தேவையில்லை, ட்ரெயின்ல ஏறி போயிடலாம் என்ற ஒரு இடத்தை உருவாக்கி வைத்திருக்கின்ற தமிழக முதல்வர் யாராக இருந்தாலும் சரி, எடப்பாடியாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, கலைஞர் ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருமே இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் தமிழகத்தை. பெருந்தலைவர் ஆட்சியில இருந்து, அண்ணா பெருந்தலைவரிலிருந்து வந்திருக்காங்க. அதனுடைய பெருமையை நாம் புறந்தள்ள முடியாது. அத்தகைய ஒரு பெருமைக்குரிய மா மாநிலத்திலிருந்து அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் வந்திருக்கிறார் என்ற அளவிலே அவர்கள் மரியாதை கொடுத்திருக்கிறார்கள், வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள், கரகோஷம் போட்டிருக்கிறார்கள். அவர் பேச பேச மிகப்பெரிய ஆதரவு அங்கே பெருகி வந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். வெக்கமா இல்லையா இந்த பாரதிய ஜனதா கட்சி சங்கிகளுக்கு? அதை பற்றித்தான் பேச இருக்கிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. யார் சுரண்டியது? சுரண்டி கொளுத்தது யார்? இந்தியாவின் வருமானத்தை எல்லாம் திருடி சேர்த்த கூட்டம் குஜராத்திலும் இன்னும் அவர்களுடைய சங்கிகள். அவங்க தான் எல்லாம் ஐஏஎஸ் ஆபீசர், அவங்க குடும்பம் தான், அவங்களுடைய உற்றார் உறவினர்கள் ஐஏஎஸ் ஆபீசர்கள். இந்த நாட்டினுடைய பணத்தை பங்கு போட்டுக்கொண்டு செல்வ வளத்தோடு வாழ்கின்ற சில மாநிலங்களுக்கு அமெரிக்கா மிகப்பெரிய கனவு தேசம், கனடா அவங்களுக்கு கனவு தேசம். பாஸ்போர்ட் எடுக்க பணம் இருக்கு, விமான பயணத்துக்கு பணம் இருக்கு. இந்த ஏழை பீகாரி அப்படியே வச்சிருக்க. அவனுக்கு சொல்றதெல்லாம் என்ன? ராமன் ராமன் வந்தான் அனுமன் பறந்தான், ராமன் வந்தான் அனுமன் பறந்தான், சீதையை தூக்குனா. இதே எத்தனை வருஷம்டா சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? இதே இந்த கதையையே கேட்டுக்கொண்டிருந்த பீகாரிகள், இந்த கதையே கேட்டுக்கொண்டிருந்த மத்திய பிரதேசத்துக்காரர்கள், இந்த கதையை கேட்டுக்கொண்டிருந்த யூபிக்காரர்லாம் எதுவும் மிஞ்சல. குடிக்கிறதுக்கு கஞ்சி இல்லை, அதை வாங்கி திங்கிறதுக்கு தட்டு இல்லை, அலுமினிய தட்டை கூட எடைக்கு போட்டு திங்கிற அளவுக்கு அங்கே பீகாருடைய நிலை இருக்கிறது. மக்கள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். யாராவது ஒரு தேவதூதன் யாராவது ஒரு தேவதூதன் நம்மை மீட்பதற்கு வரமாட்டானா என்ற நிலையில் ராகுல் காந்தி அவர்கள் வாக்கு திருட்டை பற்றி பேசி இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அங்கே ராகுல் காந்திக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் மற்றும் இந்தியா கூட்டணிக்கும் மிகப்பெரிய வரவேற்பை மக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கூடுற கூட்டத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அது சரி, ஸ்டாலின் அவர்கள் மிக சிறப்பாக பேசினார். அவர் தொட்டது லாலு பிரசாத் யாதவ் அவர்களை, ராம் மனோகர் லோகியா, ஜெயபிரகாஷ் நாராயணன் போன்ற மிகப்பெரிய சோசியலிச தலைவர்களின் அணுக்கத்தொண்டராக இருந்து சோசியலிச பாதையில நடை போட்ட லாலு பிரசாத் யாதவ் அவர்கள், அவரை தொட்டுக்காட்டி பீகாருடைய அடையாளம் லாலு அவர்கள், அவர்களுடைய மகன் தேஜஸ்வி யாதவ், அவர்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன் என்று பேசிவிட்டு வழக்கமாக தன்னுடைய தமிழிலே தமிழிலே பேசியிருக்கிறார். நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. ஆங்கிலம் எனக்கு தெரியாதுன்னு அவர் ஒத்துக்கிற எங்கேயுமே சொல்லிடுவார். எனக்கு ஆங்கிலத்தில் எழுதி வைத்து படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு தெரிந்த தமிழ் மொழியில் நான் பேசுகிறேன்னு சொல்லி அருமையாக பேசியிருக்கார். அருமையாக மொழிபெயர்த்தார்கள், மிகச் சிறப்பாக மொழிபெயர்த்தார்கள்.
நல்ல உரை, சிம்பிளா ஏழை எளிய மக்களுக்கு புரிகிற புரிகிறார் போல் அவர்களுடைய தலைவர் லாலு பிரசாத் யாதவ் அவர்களை தொட்டு காட்டி இன்றைய நிலை, பீகாருடைய நிலை, பீகாருக்கு என்ன தேவை என்பதையெல்லாம் தொட்டுக்காட்டி அற்புதமாக உரையாற்றி வந்திருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். பெருமைக்குரிய ஒரு விஷயமாக, தமிழக மக்களுடைய பெருமைக்குரிய விஷயமாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இது ஒரு கனவு தேசமாக இருக்கிறது. தமிழகமும் கேரளாவும் பீகாரிகளுக்கும் மத்திய பிரதேசத்துக்காரர்களுக்கும் ஒடிசாக்காரர்களுக்கும் இது ஒரு கனவு தேசம் என்றால் நம்முடைய நிலை அந்த அளவில் உயர்ந்திருக்கிறது. வந்தாரை வரவேற்று வாழ வைக்கிறோம், வேலை கொடுக்கிறோம். இங்கிருந்து போறவங்களும் தமிழகத்தை பற்றிய இந்த செல்வ செல்வ செழிப்பு, வேலை வாய்ப்பு, செல்வ செழிப்புன்னு கூட சொல்ல வேணாம், வேலை வாய்ப்பு இருக்கு. வேலை செய்தா செய்தால் பணம் கிடைக்கும், வசதிகள், கட்டமைப்பு, மருத்துவ வசதி எல்லாம் இருக்கு. பிள்ளைங்க படிக்கிறதுக்கு காலை உணவு கொடுக்குறாங்க, மதிய உணவு. இங்கிருந்து இங்க பீகார்ல இருந்து போற பிள்ளைங்க எல்லாம் இங்க படிக்கிறாங்க என்ற தகவல்கள் எல்லாம் முன்பே போய் சேர்ந்து விட்டன. ஆகவே இந்த கனவு தேசத்திலிருந்து வருகின்ற அந்த முதல்வரை பார்ப்பதற்காக இன்னும் கூட்டம் கூடியது. இதுதான் இந்த சங்கிகளுடைய வயிற்றிலே புலியை கரைத்திருக்கிறது. யாருக்கும் தெரியாம இவங்க போய் பேசுறது பீகார் மக்கள்கிட்ட, நாங்க தமிழகமாக்க போகிறோம். தமிழகமாக்குறது நீ என்ன இருக்கிற ஸ்டேட்டை எல்லாம் பீகார் ஆக்கி விட்ட, அப்புறம் எங்கிட்டு நீ தமிழகமாக்குற? நீ தானே பீகார் ஆக்குன, மத்திய பிரதேசத்தை பீகார் ஆக்கி விட்ட. இனி சொல்லுவதற்கு உதாரணம் சோமாலியா எங்கேயுமே உன் நாட்டு எந்த உலகத்துல எங்கேயுமே கிடையாது, எல்லா நாடுகளும் முன்னேறிடுச்சு. சோமாலியா ஆக்கி விட்டார்கள், எத்தியோப்பியா ஆக்கி விட்டார்கள்னு சொல்லலாம். ஆனா சொல்ல முடியாது, அவனும் இப்ப மேல வந்துட்டாங்க எல்லாரும். பங்களாதேஷ் ஆக்கி விட்டார்கள்னு சொல்லலாம், அவன் நம்மளை விட டாப்ல போயிட்டான். அவனுடைய வருமானம் எல்லாமே தனிநபர் வருமானம், அவனுடைய வறுமையெல்லாம் அகன்று மிகப்பெரிய அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. ஆப்கானிஸ்தான் கூட மேல போயிட்டாங்க. இனி யாரை உதாரணம் காட்டுவேன்? உலகத்தில் ஒரு வாய்ப்பு உருவாக்கிட்டாங்க பாரதிய ஜனதா கட்சிக்காரன்னு சங்கிக்கு கூட்டமும். உலகத்துல வேற நாட்டுக்காரங்க எங்கேயாவது உதாரணம் காட்டணும்னா பீகாரிகளைப் போல ஆகிவிடும் இந்த சோமாலியான்னு நீ சொல்லிடுவாங்க. பீகாரை போல ஆகிவிடும்னு சொல்லி எத்தியோப்பியா சொல்ல போற, பீகாரை போல ஆகிவிடும் என்று மற்ற ஆப்பிரிக்க நாடுகள், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இவங்கெல்லாம் சொல்ல போறாங்க சார், பீகாரை போல ஆகிரும், இவங்களை விட்டீங்கன்னா பீகார் மாதிரி ஆக்கிருவேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ற அளவுக்கு இந்த பீகாரை கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக ஆட்சி செய்கின்ற நிதிஷ்குமார் ஆக்கி வச்சிருக்கிறார். அப்புறம் வரவேற்காம என்ன பண்ணுவா ஸ்டாலினை? இதுக்கு மேல கஷ்டம் அவங்க தொட முடியாதியா?
இதுக்கு மேல கஷ்டம் வர முடியாது. உலகத்தின் வறுமையின் உதாரணமாக பீகார் காட்டப்படுகின்ற நிலை இருக்கிறது இன்றைக்கு. வறுமையிலிருந்து விடுபட்ட நாடுகளிலெல்லாம் அரசியல் தலைவர்கள் சுட்டி காட்டுவதற்கு ஒரு இடம் வேணும்னா பீகாரை சுட்டி காட்டலாம். அந்த அளவிற்கு உருவாக்கி வைத்திருக்கின்ற பெருமையை பெற்றுவிட்டார்கள் அண்ணாமலை அண்ட் கோ சங்கி கும்பல். இதுக்கு இவங்க தானே காரணம். சங்கி கும்பல் உலகில் வறுமை, வேலையின்மை, வேலையில்லா திண்டாட்டம், மெலிந்த மக்கள், இதுக்கெல்லாம் உதாரணமாக காட்டணும்னா இந்தியாவில் ஒரு இடம் இருக்கு, பீகாரை சொல்லி இவங்களை திட்டுக்கடான்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு பீகாரை இவர்கள் உருவாக்கி வைத்திருப்பதன் விளைவு இன்றைக்கு அந்த மக்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு அமோக வரவேற்பை கொடுத்திருக்கிறார்கள். அங்கே வந்த கூட்டத்தில் கிட்டத்தட்ட பத்து பதினைந்து சதவீதம் பேருடைய பிள்ளை குட்டிய பாம மச்சான் எல்லாரும் இங்கே தமிழகத்தில் வேலை பார்க்கலாம். உயர் ஜாதி, அதாவது இதுல அடித்து சாப்பிடுகின்ற, உழை உழைக்காமல் சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற, ஊழல் செய்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த உயர் ஜாதி வர்க்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு வேணா வேண்டுமானால் ஸ்டாலினை பிடிக்காமல் இருக்கலாம். சனாதன குகைக்குள் நுழைந்து சிங்கத்தின் பிடரியை பிடித்து உலுக்கினார்லாம் நம்ம சொல்ல முடியாது. அங்கே இருக்கிறதெல்லாம் சிங்கம் கிடையாது. சனாதனம் பேசுகிறவன் சிங்கம் கிடையாது, அவன் நரி. அதாவது நாகம் மூச்சு விட்டால் எலிகள் செத்து மடியும் சொல்லி ஒரு குறள் வரும். நல்ல குறள், அந்த குறள் அருமையான குறள். சிங்கத்தின் கர்ஜனையை கேட்டால் சிறுநரிகள் எல்லாம் தெரித்து ஓடிவிடும் என்பதைப் போல ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சால் சங்கி கூட்டம் அங்கே அந்த சனாதன கூட்டம் மூளையிலே முடங்கி கிடக்கிறது. பலத்த அடி விழுந்திருக்கிறது சனாதன கூட்டத்திற்கு. எங்கேயாவது யாரையாவது கோர்த்து விட்டுட்டு எதையாவது ஒரு ட்விஸ்ட் பண்ணிவிட்டு ரகசியமா போய் வறுமைப்பட்டு தவிக்கின்ற மக்களை இப்படித்தான் நம்ம இருக்கணும், பொம்பளை பிள்ளைங்களையெல்லாம் படிக்க வைக்கக்கூடாது, இப்படித்தான் இருக்கணும், இதுதான் சனாதன தர்மம் பேசுறாங்க பாருங்க. வெள்ளம் வந்தது உத்தரகாண்ட்ல, வெள்ளம் வந்ததுக்கு அந்த உத்தரகாண்ட் முதல்வர், பிஜேபி முதல்வர் போய் பேசுறார், கங்கை தாயே உங்க வீட்டுக்கு வெள்ளம் வந்து வீடு இடிஞ்சு போய் கிடக்க அவன்கிட்ட போய் கங்கை தாயே உங்கள் காலடிக்கு வந்து விட்டார். ஆமா, கங்கை தாய் காலடிக்கு சாக்கடையெல்லாம் கொண்டாந்து சேர்த்துட்டு போறான். பேசுறத பாருங்க ஐயா, கங்கை தாய் காலடிக்கு வந்துட்டான். ஒருத்தன் அனுராக் தாக்கூர் அனுமான் தான் பறந்தார், ஆம்ஸ்ட்ராங் அல்ல அப்படிங்கிறார். முதலில் விண்வெளியை தொட்டது அனுராக் தாக்கூர் பேசுறான். முதன் முதலில் விண்வெளிக்கு போனது ஆம்ஸ்ட்ராங் அல்ல அனுமான்கிற.
இப்படி தொடர்ந்து இதற்கு மேல் அவர்களுக்கு பேசுவதற்கு, பொய் சொல்வதற்கு தெரியவில்லை. இது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இட்டுக்கட்டி பேசுவதை, பொய் பேசுவதை பெரிய விஷயமாக நடத்தி கொண்டிருந்தவர்களுக்கு அதுவே பெரிய ஆபத்தா இருக்கு. அதை தவிர பேசுறதுக்கு ஒன்றும் தெரியல. அதை தவிர பேசுவதற்கு எதுவுமே தெரியல. பேசின பொய்க்கெல்லாம் பொய்க்கு மேல பொய் எவ்வளவு நாள் தான் சொல்லுவ? பொய்க்கு மேல் பொய் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இனி பொய்யெல்லாம் ஒரு எல்லையிலே வந்து நின்று விட்டது. அழிகின்ற காலம் வந்து விட்டது சங்கிகளுக்கு. அது பீகாரில் இருந்துதான் தொடங்க போகிறது. பீகாரில் பீகார் தேர்தலிலே இருந்துதான் சங்கிகளுக்கான அழிவு காலம் தொடங்க போகிறது. நீ என்னதான் மெஷின்ல என்னதான் பண்ணினாலும் முடியாது. அந்த அளவிற்கு மக்கள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். இனி ராமனை பேசினாலும் உதவிக்கு யாரும் வரமாட்டார்கள். ராமனை பேசினாலும் வேலைக்காகாது. ராமன் வேண்டுமா, வாக்கு வேண்டும், வாக்குரிமை வேண்டுமா என்றால் மக்கள் மிகச் சரியாக வாக்குரிமையைத்தான் தேர்ந்தெடுப்பார்கள். ராமன் கடைசியா அந்த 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 இடத்துக்கு தான் வருவாங்க. உனக்கு ராமன் வேணுமா, வாக்குரிமை வேணுமா? ஏன் புலம்பிக்கிட்டு இருக்க? ஓட்டு போனா என்ன, நமக்கு ராமன் இருக்கு. ஏ போடா, ராமனாம்பல ராமன், எனக்கு ஓட்டுத்தான் வேண்டும் என்று பீகார் மக்கள் சொல்ல போகிறார்கள். அங்கிருந்து தான் ஆரம்பமாக போகிறது. ராமனை இவர்கள் தேவையில்லாமல் பலி கொடுக்க போகிறார்கள். ராமனுக்கான ஒரு இழிவு அழிவு பீகாரில் இருந்துதான் தொடங்க போகிறது. இதை செய்பவர்கள் நாம் அல்ல, சங்கிகள். பொய் என்றைக்குமே நிற்காதியா, என்றாவது ஒரு நாள் உண்மை வெளிப்பட்டுத்தான் ஆகும். எத்தனை வருஷத்துக்கு பொய் சொல்லிக்கிட்டு இருப்ப, புறக்கி தின்னுக்கிட்டு இருப்ப பொய் சொல்லிட்டு? அதுதான் நடந்தது. ஸ்டாலின் அவர்கள் மிக சிறப்பாக எல்லா விஷயத்தையும் தொட்டு காட்டி மிக அருமையாக பேசியிருக்கிறார். ஸ்டாலின் அவர்களுடைய வருகை பீகார் மக்களை பார்த்தது. அவரை பற்றி இருந்த பிம்பங்கள் எல்லாமே உடைந்து நொறுங்கிவிட்டன. இவங்க கட்டி வச்சிருந்த கட்டுக்கதையெல்லாம் யாரவங்க ஸ்டாலின் அவ்வளவா பார்த்ததில்லை பீகார்காரங்க. அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறது பெரிய கிருதா மீச. அவங்களுக்கு அல அரசியல் தலைவர்கள் என்னன்னாலே அப்படித்தானே. இந்த சங்கி பயலுக்கு பூரா இந்த காவி வேஷ்டியை கட்டிக்கிட்டு, காவி தலப்பா கட்டிக்கிட்டு, தாடியை வளர்த்துக்கிட்டு ரொம்ப கேவலமா கொடூரமான முகத்தோட திரிவாங்க இவங்க. அங்கே அரசியல் தலைவர்கள்லாம் இப்படித்தான், சும்மா சாதாரண நம்ம மாதிரி நீட்டானதெல்லாம் கிடையாது, நீட்டான இதெல்லாம் கிடையாது. அவங்க அவங்க வந்து வேஷம் போட்டே பொழைக்கிறவங்க. இந்த சங்கி பாரதிய ஜனதா கட்சி ஒரு மஞ்சள் உடை போட்டுக்கிடுவாங்க, மஞ்சள் தலப்பா கட்டிக்கிடுவாங்க. கல தலப்பா கட்டிக்கிட்டு ஏமாத்துறாருல பிரதமர் மோடி, அதே மாதிரி மஞ்சள் அந்த காவி உடை, காவி வேஷ்டி, காவி சட்டை, காவி தலப்பாக, பல நாள் தாடி மீச, பக்கத்துல போனாவே நாரும் வாயை திறந்தா கஞ்சா, தொடர்ந்து கஞ்சா குடிச்சிட்டு பான் பராக் போட்டுட்டு, இதுதான் அங்கே இருக்கிற வட இந்திய சங்கி அரசியல் தலைவர்களுடைய லட்சணம், ஆளுமை. இவ்வளவுதான். இந்த சாமியார் வேஷம் போட்டே ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. சனாதன தர்மம், சாமியார் வந்துட வேண்டியது, ஆஹ் அப்புறம் உத்தராச கொட்டையை அள்ளி போட்டுக்கிட்டு வந்துட வேண்டியது இவங்க. இப்படி தான் அவசிய அரசியல் தலைவர்களை பார்த்து பழகின்ற இட பழகிய இடத்தில் வெண்மையான உடையில் நீட்டான ஷேவ், ஒரு சரியான ஒரு தோற்றத்தோடு ஒரு மனிதர் முதல்வர் என்ற தோரணையில் போய் இறங்கினார். பார்த்து அவங்களுக்கு ஆச்சரியம், எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆச்சரியம். பீகார்காரங்களுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கிறாங்க, ஒயிட் அண்ட் ஒயிட், அருமையாக வந்தார், கிளீன் ஷேவ், நல்ல காரில் வந்தார். தமிழகம் உயர்ந்து நிற்கிறது, தமிழகம் சிறப்பான திசையில் வளர்ச்சியடைந்த திசையில் செல்லுகிறது என்பதற்கு ஒரு அடையாளமாக நம்முடைய முதல்வர் அங்கே பார்க்கப்பட்டார். அதை அப்படியே அவர் பிரதிபலிச்சார் அங்கே. அதுதான் உண்மை. ஆக தமிழகத்திற்கு ஒரு பெருமையையும் தேடி கொடுத்திருக்கிறார். அவரை சிறுமைப்படுத்த நினைத்த அண்ணாமலை போன்ற வெட்டி கூட்டம், எட்டப்பன் கூட்டம், இங்கிருந்து வீடியோக்களையும் பதிவுகளையும் அனுப்பி வைத்த அண்ணாமலை மற்றும் அண்ணாமலையுடைய கூட்டம் அவமாம் அவமானப்பட்டு தலைகுனிந்து நிற்கிறது. அண்ணாமலை அவர்களே, அவர் ஸ்டாலின் முதல் ஸ்டாலின் அவர்கள் தேடி தந்த பெருமை எல்லாருக்குமே. பிடிக்கலைனா நீ ஓடி போயிரு கர்நாடகாவுக்கு, உன் சங்கிகளோட அந்த சாமியார் பையங்களோட நாற்றம் அடிக்கிற சாமியார் கூட்டத்தோட போய் சேர்ந்துக்கடா, இங்க ஏன் இருக்கிற, போ. அதான் இங்க இருந்து போட்டு கொடுக்குறாராம். போட்டு கொடுத்து மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்க போறாராம் ஸ்டாலினுக்கு எதிராக. பெரிய முக்காடா போட்டுக்கிட்டு திரியிடா, நீ எதுக்கு திரியிற, நீ எல்லாம் உசுர வச்சுக்கிட்டு ஒரு மலை கயத்துல தொங்காம என்றுதான் கேட்க தோன்றுகிறது. ஆக ஸ்டாலின் அவர்களுடைய பயணம் பீகாரிலே மிகப்பெரிய எழுச்சியை, மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அது தேர்தலிலே எதிரொலிக்க வேண்டும். அதையும் மீறி இவர்கள் வாக்கு திருட்டிலே ஈடுபடுவார்களா என்பதையெல்லாம் நாம் போக போக பார்ப்போம். அதை பற்றி விரிவாக இன்னும் பேசுவோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.